அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சமையல்லாம் ஆயிடுச்சா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா வெந்தய குழம்பு. இதில் 2 வத்தலை போட்டால் வத்த குழம்பு, பூண்டு உரித்து போட்டால் பூண்டு குழம்பு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எங்கள் ஊரில் வெந்தய குழம்புன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 2 பச்சை மிளகா, உப்பு போட்டு தக்காளி போட்டு வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான்ப்பா நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் இருந்தால் அந்த குழம்பு ட்ரை பண்ணாதீங்க. ஒன்றுமே இல்லை, 4 சின்ன வெங்காயம் 2 தக்காளி தான் கிடக்கு அப்படின்னம்னா இந்த குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே போடாதீங்க. பூண்டு போட்டாலும் இது வந்து ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி ஆயிரும். நான் வந்து பசங்களுக்கு தண்ணியாக வைப்பேன், காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க பொடி நிறையா போட்டால். நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நிறையா போட்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் வீட்டில் எல்லாமே கலந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் ஒன்றா கலந்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். மல்லிப்பொடியெல்லாம் எனக்கு தனியாக கிடையாதுங்க. பொடியை போட்டு வதக்கிட்டு புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு கொதி வரவும் இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான் குழம்பு. சிம்பிளான குழம்பு தான். வைக்கிறதுக்கு ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு மெயினு. சின்ன வெங்காயம் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் கார குழம்பு மாதிரி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கும்போது வைக்கிறோம் பார்த்துக்கோங்க. வைக்கிற அவசரத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டே வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பொடி கொஞ்சம் கூட போட்டு மிளகாத்தூள் எல்லாம் கொஞ்சம் கூட போட்டு ஸ்பைஸியாக வேணால் வச்சுக்கோங்க. நான் தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க, பசங்க அப்படி தான் சாப்பிட்றாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வச்சாச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்ன சட்டி இப்படி இருக்குது, என்ன கிச்சன் இப்படி இருக்குன்னுலாம் கேட்காதீங்க. இது வந்து யூடியூப்புக்குன்னு தனியாக நாங்கள் பாத்திரம் வாங்கி எல்லாம் வாங்கி செட் பண்ணலை. நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஃபில்ட்ரு கூட கிடையாது, ஃபில்ட்ரு கூட போடலை. எப்படி வீடியோ எடுக்கிறோமோ நார்மலாக அப்படியே வாய்ஸ் மட்டும் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். வத்த குழம்பு ரெடி, வெந்தய குழம்பு ரெடி. சாப்பிட வாங்க. பாய்.